Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கும்பராசி. கும்பராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில் உழைப்புக்கேற்ற வருமானம் உயரும். உங்கள் செயல்களை திட்டமிட்டு சரியாக செய்து முடித்து விடுவீர்கள். கும்ப ராசி அன்பர்களே, சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு கிடைத்து உங்களுக்கு வந்து தொழிலும் மேலோங்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் மனம் மாறி நட்புடன் உங்களிடம் பழகுவார்கள். கடினமான வேலைகளை சுலபமாக செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவீர்கள். கடன் தவணைகளை சரியாக செலுத்துவீர்கள். கும்பராசி அன்பர்களை, எளிமையான பேச்சால் அனைவரையும் கவருவீர்கள். சமூகத்தில் உங்கள் பெயரும் கௌரவமும் படிப்படியாக உயரும். சிலருக்கு அடிக்கடி வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். புதிய சூழலில் வாழ உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். இலக்குகளை எட்டுவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வ பலத்தையும் கூட்டிக் கொள்வீர்கள். உங்களை அலைக்கழித்து வந்த மறைமுக எதிரிகள் மறைவார்கள். கும்பராசி அன்பர்களை, போட்டி பந்தயங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். குழந்தைகளின் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான நிலைமை உண்டாகும். சிலருக்கு உதவித்தொகையுடன் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரின் ஆரோக்கியமும் சீராக செல்லும் காலகட்டம் இது. கும்பராசி அன்பர்களே, ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து வருமானம் உங்களுக்கு வர தொடங்கும். குடும்பத்துடன் சுற்றுலா சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் செயல்களில் வெற்றிகள் உண்டாகி அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுவீர்கள். எதிர்பாராத வகையில் பொதுஜன தொடர்பும் ஆக்கம் தரும். எதிர்பாராத பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். குலதெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியமும் மன வளம் இரண்டும் சீராகும். சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களிலும் ஈடுபடுவார்கள். பங்கு வர்த்தகத்தின் மூலம் உபரி வருமானம் கிடைத்து சேமிப்பும் உயரும். கும்ப ராசி என்பர்களே, வம்பு வழக்குகளில் எதிர்பார்த்த வாய்தா கிடைக்கும். நீண்ட நாளாக சிந்தித்த சந்திக்க நினைத்த நண்பர்களை சந்திப்பீர்கள். சில கடினமான செயல்களை வேகமாக செய்யாமல் நிதானமாக செய்து முடித்து பாராட்டுதல்களை பெறுவீர்கள். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக முடிவெடுத்து செயல்படுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, உறுதிகள் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அது மட்டும் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்கணும். எந்த வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்காதீங்க. சுபகாரிய பேச்சுகளிலும் பொறுமை உங்களுக்கு வந்து தேவை. மற்றபடி இல்லத்துக்கு தேவையான உபகரணங்களையும் வாங்குவீர்கள். அரசு அதிகாரிகள் உங்கள் செயல்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகஸ்தர்களே, கும்பராசி உத்தியோகஸ்தர்களை வேலைகளை திட்டமிட்டு செய்து குறித்த காலத்தில் செய்து முடித்து காட்டுவீர்கள். சக ஊழியர்களின் வேலைகளையும் பகிர்ந்து கொள்வீர்கள். மேலிடத்தின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அமைவீர்கள். அலுவலக ரீதியான பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பயனடைவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடியும். வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். இதற்கு கூட்டாளிகளின் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் விற்பனை பிரதிநிதிகள் பல இடங்களுக்கு சென்று விற்பனையை பெருக்குவார்கள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொண்டு அரசு அரசுக்கு சமர்ப்ப. விவசாயிகளே, கும்பராசி விவசாயிகளை விவசாயிகள் சலிப்பில்லாமல் உழைத்து வருமானம் ஈட்டுவீர்கள்.
உங்களின் கௌரவமும் உயரும். கால்நடைகளாலும் லாபம் உண்டாகும். சக விவசாயிகள் உங்கள் உதவியை எதிர்பார்ப்பார்கள். அரசியல்வாதிகளை கும்பராசி அரசியல்வாதிகளுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் திட்டமிட்டபடி நிறைவேறும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். கட்சி மேலிடத்தின் கவ கவனத்தை ஈர்ப்பீர்கள். தொண்டர்களின் ஆதரவால் சாதனைகளை செய்வீர்கள். கும்பராசி கலைத்துறையினரை உங்களுக்கு வந்து புதிய பொறுப்புகளை கவனமாக கையாளும் நேரம் இது. உங்கள் காரியங்களில் கவனமாக ஈடுபட்டு நற்பெயர் எடுப்பீர்கள். ரசிகர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். சக கலைஞர்களின் நட்புகளை பாராட்டுகளை பெறுவீர்கள். கும்ப ராசி பெண்களே, பெண்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் அமைதியையும் காண்பீர்கள். கணவரை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் நேரம் இது. உறவினர்களின் நம் நன்மதிப்புக்கு பாத்திரமாவீர்கள். குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். மாணவர்களை கும்பராசி மாணவர்கள் மிகவும் கவனம் சிதறாமல் படிப்பீர்கள். ஞாபக சக்தி மேம்பட விடியற்காலையில் எழுந்து படித்து மனப்பாடம் செய்வீர்கள். நண்பர்களுடன் சேர்ந்து உடற்பயிற்சி செய்வீர்கள். விளையாட்டுகளிலும் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பரிகாரம் வந்து ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு வந்தால் உங்களுடைய உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இந்த வருஷம் இன்னும் நல்ல பலன்களை தரப்போகிறது. உங்களுக்கு வந்து கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எழுபத்தைந்து சதவீதம் நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரியே இந்த ராசியை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்க தெரிஞ்சுக்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். Thank you friends.